தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் ஆகியோர் அவ்வப்போது மக்கள் படும் துயரங்களுக்கு குரல் கொடுக்காமல் சைலண்டாக இருந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு மட்டும் முதல் ஆளாக குரல் கொடுப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். தமிழக எம்பிக்கள் வக்பு வாரிய சட்டத்திற்கு தொடர்ந்து எதிர்ப்பை கொடுத்து வந்தனர். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கடந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து அதில் மாற்றங்களை செய்ய நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இதற்கிடையே மக்களவையில் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. அதன் மீதான விவாதம் நள்ளிரவு வரை நடைபெற்றது. இந்த மசோதா மீது எதிர்க்கட்சி எம்பிக்கள் உட்பட பலர் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். இந்த நிலையில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்ற வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் மசோதாவுக்கு இருநூற்று எண்பத்தி எட்டு ஆதரவாக வாக்குகளும் எதிராக இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளும் பதிவாகின. இதையடுத்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நேற்று நிறைவேறிய நிலையில் மாநிலங்களவையில் இன்று அதற்கான விவாதம் நடைபெற இருக்கிறது. மாநிலங்களவையில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன் பிறகு மசோதா சட்டமாக மாறும். இந்த நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது மேலும் ஒரு தாக்குதலை பாசிஸ்டுகள் நடத்தியிருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களின் உரிமைக்கும் விருப்பத்துக்கும் எதிராக வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மக்களவையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ளதை வன்மையாக கண்டிக்கிறோம். திமுக உட்பட இருநூற்று முப்பத்தி இரண்டு எதிர்க்கட்சி எம்பிக்கள் புதிய சட்ட திருத்தத்தை எதிர்த்த நிலையிலும் இருநூற்று எண்பத்தி எட்டு பேர் ஆதரவோடு இதனை ஒன்றிய அரசு நிறைவேற்றி இருக்கிறது. பெரும்பான்மை எண்ணிக்கை என்பது நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யவே தவிர மக்களின் உரிமைகளை பறிப்பதற்கும் வஞ்சிப்பதற்கும் இல்லை என்பதை பாசிஸ்டுகளுக்கு புரிய வைப்போம். இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கடந்த வாரம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் கழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று நம் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு அறிவித்துள்ளார்கள். சட்டமன்றம், நீதிமன்றம், மக்கள் மன்றம் என அனைத்து தளங்களிலும் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தின் பாதகங்களை எடுத்து சொல்வோம், பாசிஸ்டுகளின் சூழ்ச்சியை முறியடிப்போம் என தனது கருத்தை வெளியிட்டிருந்தார். சிறுபான்மையின மக்களுக்கு நாங்கள்தான் என்று திமுக உரிமை கொண்டாடி அவர்களின் வாக்கு வங்கியை தங்கள் பக்கம் கொண்டு வர முயற்சி செய்த உதயநிதிக்கு நெட்டிசன்கள் பதிலை கொடுத்து திமுக கும்பலை வெற்றி செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். நீட் ரத்து ரகசியம் இன்னமும் சொல்லல. முதல்ல நீட் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் சென்று தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்குங்க பார்ப்போம். உங்களுக்கு எல்லாம் உண்மையாகவே தமிழக மக்களை பார்த்தா எப்படி தெரியுது? இதே மாதிரி ஒரு நாள் இந்துக்களுக்காக பொங்கி இருப்பியா தல? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவு இந்துக்கள் மூலம் எழுதப்படும் என்றும் அந்த வக்பு சட்டத்தில் இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக என்ன இருக்கிறது என்று விளக்கி கூற முடியுமா என கேள்வியை அடுக்கி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.